மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். காஞ்சிபுரம் அடுத்த பரந்தூர் மற்றும் சுற்றியுள்ள இருபது கிராமங்களை உள்ளடக்கி ஐந்தாயிரத்து நானூற்று எழுபத்து ஆறு ஏக்கர் பரப்பில் சென்னையின் இரண்டாவது பசுமை விமான நிலையம் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான நடவடிக்கைகளில் மத்திய மாநில அரசுகள் ஈடுபட்டு உள்ளன. நிலம் குறித்து பாத்தியத்தை உள்ளவர்கள் தங்களின் கோரிக்கை மற்றும் ஆட்சேபனைகளை முப்பது நாட்களுக்குள் தெரிவிக்கலாம். ஆட்சேபனைகள் மீது ஏப்ரல் நான்காம் தேதி விசாரணை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாள் இன்று. இதைத் தொடர்ந்து தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை ஜெயலலிதா செயல்படுத்திய நலத்திட்டங்கள் என்றும் அவரது புகழை கூறும் என தெரிவித்துள்ளார். இந்தியாவை காக்க இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்வோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள வீடியோவில் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மக்களை சந்திப்பார் என அக்கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் டெல்லியில் பேரணி நடத்த முடிவு செய்த நிலையில் அவர்கள் பஞ்சாப் ஹரியானா எல்லையில் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பேரணி நிறுத்தி வைக்கப்படுவதாக விவசாய சங்கங்கள் தெரிவித்துள்ளன. மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரசுடன் தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக காங்கிரஸ் தெரிவித்து வந்த நிலையில் நாற்பத்தி இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிடும் முடிவில் மம்தா உறுதியாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியா கூட்டணி அமையும் என காங்கிரஸ் நம்பிக்கை தகர்ந்து உள்ளது. ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டும் கோவில்கள் அரசுக்கு பத்து சதவீதம் வரி செலுத்த வேண்டும் என கர்நாடக அரசு கொண்டு வந்த சட்ட திருத்த மசோதா மேல்சபையில் தோல்வியடைந்தது. இது சித்தராமையாவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. பீகார் மாநிலத்தில் இலவச மின்சாரம் வழங்கப்பட மாட்டாது என மாநில முதல்வர் நிதிஷ்குமார் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் நாட்டின் பஞ்சாப் மாகாண முதல் மந்திரியாக மரியம் நவாஸ் பதவியேற்றார். இவர் பஞ்சாப் மாகாணத்தின் முதல் பெண் முதல் மந்திரி ஆவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ராஞ்சி டெஸ்டில் ஜோ ரூட் சதமடித்த நிலையில் எட்டாவது வீரராக களம் இறங்கிய ராபின்சன் அரை சதமடித்தார். மகளிர் பிரீமியர் லீக் பெங்களூருவில் நேற்று தொடங்கியது. இதில் மும்பை இந்தியன்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் மோதின. முதலில் விளையாடிய டெல்லி நூற்று எழுபத்தோரு ரன்கள் குவித்தது. பின்னர் நூற்று எழுபத்தி இரண்டு ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கடைசி பந்தில் ஐந்து ரன்கள் தேவைப்பட்டது. அந்த அணியின் சஜனா கடைசி பந்தை சிக்சருக்கு தூக்கி அணியை வெற்றி பெற வைத்தார்.